அனைவருக்கும் முதல் என்னுடைய மகிழ்ச்சியான காலை வணக்கத்தை தெரிவித்து, கே கே நகரினுடைய இந்த அரசு பள்ளி உயர்நிலை பள்ளியிலிருந்து இன்றைக்கு மேல்நிலை பள்ளியாக தரம் உயர்த்தப்பட்டிருக்கின்ற ஒரு நல்ல நிகழ்வில் அனைவரையும் வரவேற்று அமர்ந்திருக்கின்ற எங்களுடைய சிஇஓ மேடம் அவர்களே, தொடர்ந்து தொகுத்து வழங்கி கொண்டிருக்கின்ற ஆசிரியர் பெருமக்களே, தலைமை ஆசிரியர்களே, என்னுடைய பெருமதிப்பிற்குரிய ஆசிரியர் பெருமக்களே, உரையாற்றி அமர்ந்திருக்கின்ற நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர் பாசத்திற்குரிய அண்ணன் இனிகோ இருதயராஜ் அவர்களே, மண்டல குழுவுடைய தலைவர் அண்ணன் மதிவாணன் அவர்களே, வருகை தந்திருக்கின்ற மாமன்றத்தினுடைய உறுப்பினர்களே, மேடையில் அமர்ந்திருக்கின்ற சான்றோர் பெருமக்களே, வருகை தந்திருக்கின்ற என்னுடைய அனைத்து மாணவ செல்வங்களுக்கும் பெற்றோர்களுக்கும் பத்திரிகைத்துறை ஊடகத்துறை சார்ந்திருக்கின்ற நண்பர்களுக்கும் என்னுடைய வணக்கங்கள். ஒருமைக்கண் தான் கற்ற கல்வி ஒருவருக்கு எழுமையும் ஏமா புடைத்து என்கின்ற வள்ளுவனுடைய வாக்கிற்கு முத்தமிழறிஞர் கலைஞர் அவருடைய விளக்க உரை என்பது ஒரு தலைமுறையில் பெறுகின்ற கல்வி அறிவானது ஏழு ஏழு தலைமுறைக்கும் பாதுகாப்பாக அமையும் என்கின்ற அந்த விளக்கத்தை மெய்ப்பித்து காட்டக்கூடிய இடம் பள்ளிக்கூடம், மெய்ப்பித்து காட்டக்கூடியவர்கள் எங்களுடைய ஆசிரியர் பெருமக்கள். ஆக அந்த விதத்தில் தான் இன்றைக்கு நம்முடைய மாண்பு தமிழ்நாட்டு முதலமைச்சருடைய வழிகாட்டுதலின்படி எங்கெங்கெல்லாம் தேவைப்படுகின்றதோ, நம்முடைய சிஓ மேடம் சொல்றது மாதிரி சும்மா நானும் ஒரு பள்ளியை தரம் உயர்த்தினேன், பேர் வாங்கினேன், எனக்குன்னு ஃப்ளெக்ஸ் போர்டெல்லாம் வச்சாங்க, என்னை பாராட்டினாங்க, அதற்காக ஒரு அரசாங்கம் இருந்துவிடக்கூடாது. பண்ற விஷயம் உள்ளபடியே பயனுள்ளதாக இருக்க வேண்டும் என்று எண்ணக்கூடியவர் தான் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர். அந்த வகையில் தான் இன்றைக்கு இந்த ஆண்டு மட்டும் உயர்கல்வியிலிருந்து மேல்கல்வி வரைக்கும், மேல்நிலை கல்வி வரைக்கும் தரம் உயர்த்தப்படுகின்ற பள்ளியினுடைய எண்ணிக்கையை இருபதாக இன்றைக்கு நாம் தரம் உயர்த்திருக்கோம் என்று சொல்லும் பொழுது, தமிழ்நாடு முழுவதும் இன்னைக்கு ஹை ஸ்கூல் ஹையர் செகண்டரி ஸ்கூலில் இருபதுல முதல் ஸ்கூலாக இந்த நிகழ்வை ஆரம்பித்து வைக்கிறோம் என்று சொன்னால் அது நம்முடைய கே கே நகர் ஸ்கூலாகத்தான் இருக்க முடியும். நடப்பதே முத்தமிழர் கலைஞருடைய ஆட்சி தானே. அதனால்தான் அவர் பெயரில் அமர்ந்திருக்கின்ற இந்த நகரில் அதற்கான ஒரு நிகழ்வை நாம் இன்றைக்கு நடத்தி கொண்டிருக்கின்றோம். ஆக வருகை தந்திருக்கின்ற மாணவ செல்வங்கள் படிப்பில் கவனம் செலுத்துங்கள். இன்றைக்கு ஏறத்தாழ நம்முடைய சிவ மேடம் சொன்ன மாதிரி இங்கே இந்த வாய்ப்பு கிடைக்காதனால நிறைய பிள்ளைங்க வெளியில போய் படிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. கிட்டத்தட்ட அவருடைய எண்ணிக்கை மட்டுமே நூத்தி நாற்பத்தி மூணு பிள்ளைங்க இங்கே இந்த வசதி இருந்தால் இங்கே சேர்ந்திருப்பாங்க. ஆனா இன்றைக்கு அந்த வசதி இல்லாத காரணத்தினால் வெளியில போய் படிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கிறது என்று அவர்கள் எடுத்து சொன்னார்கள். ஸோ இப்போ இந்த ஃபெசிலிட்டியை இப்போ நம்ம இங்கே கொடுத்துட்டோம், இங்கே அப்கிரேட் பண்ணிட்டோம். இப்போ ஏற்கனவே ஒரு நாற்பத்தி ரெண்டு குழந்தைங்க சேர்ந்துட்டாங்க. இன்னைக்கு ஏறத்தாழ ஒரு நூற்றி நாலு குழந்தைங்க சேருவதாக கூட அவங்க சொல்லியிருக்காங்க. உள்ளபடியே பெருமையாக இருக்கின்றது.
அந்த பிள்ளைகளுக்கும் அவங்களுடைய பெற்றவங்களுக்கும் பிள்ளைங்களை வந்து படிப்பில் கவனம் செலுத்துவதற்கு என்ன விதமான ஊக்கத்தை தர முடியுமோ அதை தரக்கூடிய நல்ல நண்பர்களாக பெற்றவங்க நீங்கள் இருக்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய வேண்டுகோளாக நான் வைக்கின்றேன். இன்றைக்கு கூட இன்றைக்கு நான் மேலே உட்காந்துருக்கும் போது கூட நம்முடைய ஆசிரியர் பெருமக்களுக்கு வந்து கொடுத்தாங்க. தற்போது நடைபெற்றுகின்ற இந்த பணி என்று சொல்லும் பொழுது பள்ளி கட்டிடம் மேம்படுத்துவதற்கான நிதி கிட்டத்தட்ட ஒரு அறுபது புள்ளி ஒன்று லட்சம். தற்போது ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ள பணி பள்ளி கட்டிடம் பராமரிப்பு மற்றும் மேம்படுத்தல் நிதி கிட்டத்தட்ட ஐம்பத்தி ஒன்பது புள்ளி எட்டு ஒன்பது லட்சம். கூடுதல் வகுப்பறைகள் கட்டுதல், சமையல் அறை கூடம் என்று இருபத்தஞ்சு லட்சம் என்று ஏதோ விதத்தில் அங்கங்கே அந்த பணிகள் நடைபெற்று கொண்டே தான் இருக்கின்றது. திருப்பி சொல்றேன், ஒரு பேரளவுக்கு ஒரு தரம் உயர்த்தணும் அப்படிங்கிறது திராவிட மாடல் அரசுடைய எண்ணம் கிடையாது. தரம் உயர்த்தினா அதுக்கு என்னென்ன வசதி தேவையோ அதையும் தந்துவிட வேண்டும் என்று எண்ணக்கூடியவர்கள் தான் நாங்கள். ஆக அந்த விதத்தில் தான் இன்றைக்கு இந்த பள்ளிக்கூடத்துக்கான இந்த நிகழ்விலே நாங்கள் எல்லாம் கலந்து கொண்டிருக்கின்றோம். இங்கே வரே நம்முடைய மாமன்ற உறுப்பினர் சொன்ன மாதிரி இன்னைக்கு நாங்கள் என்னென்னலாம் செஞ்சிருக்கோம் இந்த பள்ளிக்கூடம் சார்ந்து, இது இந்த அளவுக்கு வருவதற்கு கட்டிடங்கள் எந்த காலத்திலும் நம்ம தொடர்ந்து இதுக்கான அந்த பணியை செய்து கொண்டிருக்கிறோம் என்றெல்லாம் சொல்லும்போது உள்ளபடியே எங்களுக்கு ஒரு பெருமையாக இருக்கின்றது. ஏன்னா ஒரு மாமன்ற உறுப்பினர் போட்டி போட்டு செய்கிறார், ஒரு சட்டமன்ற உறுப்பினர் போட்டி போட்டு அவர் செய்கிறார். இதை சார்ந்து ஒரு துறையினுடைய அமைச்சராக நானும் அவரோடு சேர்ந்து போட்டி போட்டுக்கொண்டு இதெல்லாம் நாங்கள் செய்கிறோம் என்று சொன்னால் மாணவ செல்வங்களிடம் நாங்கள் வைக்கிற வேண்டுகோள் ஒன்னே ஒன்று தான். இந்த வயசு என்பது முழுக்க முழுக்க உங்களுடைய படிப்பில் நீங்கள் கவனம் செலுத்தக்கூடிய வயதாக இருக்க வேண்டும். எந்த ஒரு டிஸ்ட்ராக்ஷனுக்கும் நீங்கள் போயிடக்கூடாது. உண்மைதான், நான் ஒத்துக்கிறேன். ஒரு பள்ளிக்கூடம் என்று வரும்பொழுது ரொம்ப அது என்ஜாய் பண்ணக்கூடிய ஒரு வயசு தான், நான் இல்லை என்று சொல்லவில்லை. அந்த என்ஜாய் பண்ணும்பொழுது அந்த என்ஜாய்மெண்ட்டோட சேர்ந்து படிங்க. அந்த என்ஜாய்மெண்ட்டோட சேர்ந்து நீங்கள் மனசில் நினைக்க வேண்டியது நம்முடைய பெற்றவங்க நம்மளை எவ்வளோ கஷ்டப்பட்டு படிக்க வைக்கிறாங்க அப்படிங்கிற அந்த எண்ணம் உங்களுக்கு வர வேண்டும். அதே மாதிரி நம்முடைய ஆசிரியர் பெருமக்கள் எந்த அளவுக்கு நமக்கு ஒரு கஷ்டப்பட்டு பாடம் சொல்லி தராங்க, நம்முடைய வாழ்க்கைக்கான ஒரு ஏணிப்படிகளாக எப்படி அவர்கள் இருக்கிறார்கள் என்பதை உணர்ந்து பிள்ளைகள் நீங்கள் படிக்க வேண்டும். அதனால்தான் தமிழ்நாட்டு முதலமைச்சர் அடிக்கடி நமக்கு சொல்லும் பொழுது, குறிப்பாக பிள்ளைகளை பார்த்து அவர் சொல்லும்போது சொல்றது ஒன்னே ஒன்றுதான், படியுங்கள், படியுங்கள், படியுங்கள். படிப்புக்கு தடையாக எது வந்தாலும் அதை நான் பார்த்துக் கொள்கிறேன் என்று சொல்லக்கூடிய ஒரு முதலமைச்சரை நாம் பெற்றிருக்கின்றோம். இந்த நூறு சதவீத தேர்ச்சியை வந்து தொடர்ந்து நீங்கள் தக்க வைத்துக் கொள்ள வேண்டும். ஸோ இந்த ஆண்டிலேருந்து கூடுதலாக உங்களுக்கு இன்னொரு சேலஞ்ச் வந்துருச்சு. வெறும் பத்தாம் வகுப்பு மட்டுமல்ல, இனி பன்னிரெண்டாம் வகுப்பு காலங்களிலும் நாங்கள் கண்டிப்பாக நூறு சதவீதம் தேர்ச்சியை தருவோம் என்கின்ற உறுதிமொழியை ஏற்றுக்கொள்கின்ற ஒரு நாளாகவும் இந்த நாள் அமைந்திட வேண்டும் என்று சொல்லி வருகை தந்திருக்கின்ற அனைத்து மாணவ செல்வங்களுக்கும் ஆசிரியர் பெருமக்களுக்கும் பெற்றோர்களுக்கும் மீண்டும் ஒரு முறை என்னுடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்து இந்த உரை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
நீதிமன்றம் நேற்று ஒரு தீர்ப்பு கொடுத்துருக்காங்க. நேற்று நம்முடைய சீஃப் செக்ரட்டரிலேருந்து எங்களுடைய பிரின்சிபல் செக்ரட்டரி வரைக்கும் முழுமையாக நாங்கள் வந்து இது சார்ந்து நாங்கள் கலந்து ஆலோசிச்சிருக்கோம். முழுமையான ஜட்ஜ்மெண்ட் அது வந்ததுக்கு பிறகு எங்களுடைய லா ஆஃபீஸர்ஸ் மூலமாக அட் the maximum எங்களோட டீச்சர்ஸ் அனைவருக்குமே ஒரு அரணாக இந்த பள்ளிக்கல்வித்துறை எப்படி இருக்கும் அப்படிங்கிறதுக்கான ஒரு மிகப்பெரிய ஒரு பணியாகத்தான் இதை நாங்கள் பார்க்குறோம். கண்டிப்பாக எங்களுடைய டீச்சர்ஸ் யாரையும் கைவிட்டு விடாமல் அதை சார்ந்து எப்படி அவங்க ஒட்டுமொத்தமாக அனைவரும் நாங்கள் அரவணைக்கிறோமோ, அரவணைப்பதற்கான என்னென்ன பணிகளாம் செய்ய முடியுமோ அத்தனை சாத்தியக்கூறுகளையும் செய்வதற்கு தான் நாங்களும் இன்றைக்கி காத்து கொண்டிருக்கின்றோம். எப்படியுமே இந்த ச ஒவ்வொரு டீச்சர்ஸ் சார்ந்திருக்கின்ற சங்கங்களும் எப்படியும் ஒரு ரிவ்யூ போவாங்க. எப்படியும் இருந்தாலும் அரசாங்கத்தின் சார்பாக நம்முடைய டீச்சர்ஸ்க்கு நான் சொல்லக்கூடிய ஒன்றே ஒன்று தான், யாரும் கவலைப்பட வேண்டாம், உங்களை அரசாங்கம் என்றைக்குமே கைவிடாது என்பதை நான் தெரிவித்துக்கிறேன்.
இந்தா இந்தா இந்தா.